தற்போது தமிழக அரசியல் களத்தில் அடுத்த 2026இல் யார் ஆட்சியை பிடிப்பார் என்று பெரும் பரபரப்பு நடந்து வரும் சூழலில் 2026 தேர்தலுக்கான கருத்து கணிப்பு ஒன்று நடத்தப்பட்டுள்ளது. அதில் மீண்டும் திமுக தான் ஆட்சியை பிடிக்கும் என்று ரிசல்ட் வெளிவந்துள்ளது. அது குறித்து நிருபர் ஒருவர் கேள்வி கேட்க அந்த நபர் சொன்ன பதிலோ சற்றும் யாரும் எதிர்பார்க்காதவாறு உள்ளது. இந்த திமுக ஆட்சியில 4 வருடமா என்ன நடந்திருக்கு? சுத்தி சுத்தி ஊழல் தான். annamalaiன்னு ஒரு தலைவர் இருக்கிறாரு, அவர் வந்தாதான் தமிழ்நாட்டையே வேற மாதிரி மாற்ற முடியும். இந்த வருஷம் கண்டிப்பா எங்க ஓட்டு annamalaiக்கு தான். எங்க வீட்டுல எங்க அம்மா அண்ணன் எல்லோருமே அவருக்கு தான் போட போறோம். அவர் பேசுற ஒவ்வொரு வார்த்தையும் அவ்வளோ தெளிவா இருக்குது. இது மாதிரி எந்த தலைவரும் இப்படி பேசினதே இல்லை. அதிலும் அவர் கடைசியாக பேசிய சில வார்த்தைகள் தான் சற்று அனைவரையும் யோசிக்கும்படி வைத்திருக்கிறது.
இந்த ஆட்சி மாட்டினா தான் நல்லா இருக்கும். இப்போ இந்த 5 வருஷத்துக்கு வர எலெக்ஷன் வரைக்கும் சேர்த்தா 5 வருஷம் ஆயிடுச்சு. 5 வருஷத்துல மக்களுக்கு ஒண்ணுமே பண்ணல. சுத்தி சுத்தி ஊழல் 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 தான் வந்து தவிர மக்களுக்காக ஒண்ணுமே பண்ணல. அதனால இந்த ஆட்சி மாறி இப்போ annamalaiன்னு இருக்காரு பாத்தீங்களா, நல்ல ஒரு தலைவர், சிறந்த தலைவர் அவரு. ஏன்னா எந்த கருத்தும் ஓப்பனா பேச வேண்டிய தலைவர். அவர் என்ன பண்றாரு? ஒண்ணுமே பண்ணலையே. கார்ல போறாரு வராரு, அவரை பத்தி தான் எல்லா மீடியாவும் பாத்துன்னு இருக்காங்க எல்லாமே. என்ன பண்ணாரு நீங்களே சொல்லுங்க, ஒண்ணுமே பண்ணலையே. இப்ப நாங்க டிவி ஆன் பண்ணி பார்த்தாலே, பேட்டின்னு பார்த்தாலே எல்லா நியூஸ் சேனல்ல பாத்தீங்கன்னா annamalai அண்ணா பேசுறதுதான் வருது. ஏன்னா எந்த இதுவும் வந்தாலும் ஓப்பனா பேசுறாரு. வேற எந்த தலைவரும் பேச மாட்டேன்றாங்களா? எல்லா கட்சியும் இருக்கு, ஏடிஎம்கே இருக்கு, அப்புறம் வந்து சீமான் எல்லா கட்சியும் இருக்கு. ஆனா ஃபர்ஸ்ட் குரல் கொடுக்கறது வந்து annamalai அண்ணா குரல் கொடுக்குறாரு எல்லா விஷயத்துக்கும். எந்த விஷயம் சின்ன விஷயமும் சரி எதா இருந்தாலும் பயம் இல்லாத ஓப்பனா பேசுறாரு. அது வந்து எங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. எங்க அம்மாக்கு எங்க அண்ணனுக்கு எல்லாருக்கும் ரொம்ப பிடிச்சிருக்கு. அதனால இந்த வாட்டி பிஜேபி annamalai அண்ணனுக்கு ஓட்டு போடலாம்னு சொல்லிட்டு ஒரு ஐடியா வச்சு இந்த வாட்டி ஓட்டு போடுவோம். நாங்க எல்லாமே எங்க ஃபேமிலி எல்லாமே annamalai அண்ணனுக்கு தான் ஓட்டு போடுவோம். ஏன்னா இப்போ அவரு இருந்தாதான் இப்போ பிஜேபி, இதுக்கு முன்னால பிஜேபின்னு வந்து ஒரு கட்சி வந்து இருந்துச்சு. ஆனா இவ்வளவு எல்லாம் பப்ளிக் ஓப்பனா எதுவுமே இல்லை. ஆனா இவர் வந்த பிறகு, annamalai அண்ணன் வந்த பிறகு பிஜேபின்னா யாரு, annamalai அண்ணன் அப்படின்னு ஓப்பனா வருது இல்ல. அதனால annamalai அண்ணன் ஒரு பவர்ஃபுல் தலைவரா இருக்காரு. அது வரைக்கும் எங்களுக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. சூப்பரா இருக்கு தெளிவா. எல்லா விஷயத்துக்கும் குரல் கொடுக்குறாரு. சின்ன விஷயமா சரி எந்த விஷயமா ஓப்பனா பேசுறாரு. இப்ப இருக்கிற எல்லா இதுவும் எல்லா கட்சி எல்லா இதுவும் வந்து ஓப்பனா பேசுறாரு. ஒரு அட்ஜஸ்ட்மெண்ட் இல்ல. இவங்களை பத்தி பேசினா பிரச்சனை வரும், இவங்களை பத்தி பேசினா பிரச்சனை, அதெல்லாம் இல்லையே. தப்பு யாரு பண்றாங்களோ ஓப்பனா பேசுறாரு. அதனால அவர் பேசும்போது பப்ளிக் எங்களுக்கும் ஒரு தைரியம் இருக்கு. சரி இந்த கவர்மெண்ட் இந்த மாதிரி பண்ணுது அப்படி வந்து நம்மளுக்கும் தோணுது. இப்ப அவர் பேசல, மீடியால அவர் வந்து பேசுறதெல்லாம் வரலன்னு வச்சு எங்களுக்கும் தெரியாது. திருப்பி dmk தான் ஓட்டு போடுவோம், இவங்களுக்கு தான் ஓட்டு போடுவோம், அவங்களுக்கு தான் ஓடுவோம், மைண்ட் செட் வரும். இப்போ இங்க நடக்கிற இந்த ஆட்சியாளர் பண்ற இதுவெல்லாம் வந்து ஓப்பனா பேசுறாரு ஒரு போல்டா. அப்போ அது இருக்கும் போது எங்களுக்கு தெரிய வருது இல்ல. இப்போ பப்ளிக் வந்து தினம் சரி பேப்பர் பார்ப்போம், டிவி பார்ப்போம், அன்னாட இது போயிடுவோம். ஆனா யாரும் வந்து மக்களுக்கு வந்து இது மாதிரி நம்ம இந்த கவர்மெண்ட் இது மாதிரி பண்ணுதுன்னு வந்து எந்த தலைவரும் சொல்லியே. நீங்க டிவி ஆன் பண்ணி பாருங்க, எந்த நியூஸ் சேனலும் annamalai அண்ணா பேசாத ஒரு நாள் கூட மீடியா இல்ல. எதா இருந்தாலும் அதே மாதிரி மீடியா கேட்கிற கேள்விக்கு அவங்க வந்து பேப்பரை பார்த்து சொல்லுவாங்க, எழுதி வச்சு சொல்லுவாங்க. ஆனா நீங்க அவர்கிட்ட கேள்வி கேளுங்க, என்ன கேள்வி கேளுங்க, ஆட் டைம்ல 2 நிமிஷத்துலயே பதில் வரும். அது நீங்க 1 ஹவர் கேட்டாலும் சரி, 2 ஹவர் கேட்டாலும் சரி, நின்னு பொறுமையா பதில் சொல்றாரு. அப்ப அந்த பதில வந்து எல்லாமே கிளீனா சொல்றாரு. ஏன்னா சில பேர் மீடியா பார்த்தாலே போயிடுவாங்க, பயந்துன்னு போயிடுவாங்க, பேச மாட்டாங்க, ஐயா நம்மளுக்கு ஏன்னு. ஆனா இவர் கருத்தை வந்து போல்டா சொல்றாரு. அது மாதிரி எங்களுக்கு அவர் சொல்ற பேச்சு எல்லாமே நல்லா இருக்கு, எங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். எங்க வீட்டுக்கெல்லாம் வரல தெளிவா, எங்க வீட்டுக்கெல்லாம் வரல, பாதி வீட்டுக்கு வரவே இல்லை. எழுதி கொடுத்தாங்க வரல, நாங்களும் விட்டோம். எதுக்கு எழுதி 2 வாட்டி எழுதி கொடுத்தோம் வரல, அதனால அதை விட்டோம். பெண்கள் இலவசமா சொல்றாங்க, நாங்களும் பஸ்ல தான் பார்த்துன்னு இருக்கோம், எங்க இலவசம்னு இது வரைக்கும் நமக்கு தெரியல. அதனால எங்களுக்கு அதெல்லாம் வரல, எங்க ஃபேமிலிக்கு யாருக்கும் வரல, 1000 ரூபாய் அது வரல. எழுதி கொடுத்தோம், 2 வாட்டி எழுதி கொடுத்தோம் வரல. அதே மாதிரி இப்போ முன்மொழி கொள்கைன்னு சொல்றாங்க. இப்போ எங்க பசங்க 3வது லாங்குவேஜ் படிக்கிறது இவங்களுக்கு என்ன வருது? இப்போ இவங்க வந்து இப்போ முதலமைச்சர் பையன் இருக்கார் பாத்தீங்களா, உதயநிதி, அவர் வந்து இப்போ படம் எல்லாம் இது பண்றாரு, ப்ரொடியூசன் எல்லாம் பண்றாரு. இப்போ அவர் வண்டி பண்ற படத்துல வந்து 2 மொழி வந்து ரிலீஸ் பண்ண முடியுமா அவரு? இப்ப தமிழ் இங்கிலீஷ் வண்டி பண்ண முடியுமா? எல்லா லாங்குவேஜ்ல தானே பண்றாரு, மலையாளம், தெலுங்கு, ஹிந்தி எல்லா லாங்குவேஜ்ல தானே பண்றாரு. இப்போ அதெல்லாம் பண்றவர் வந்து இது வந்து ஏன் ஏத்துக்க மாட்டேன்றாங்க? எங்க பசங்க படிக்கிறது இவங்களுக்கு எங்க கஷ்டமா இருக்கு? ஏன்னா கவர்மெண்ட்ல ஃப்ரீயா சொல்லி கொடுக்குறான், அதை இவர் சொல்றாரு annamalai. கவர்மெண்ட்ல படிக்கிற பசங்களையும் நீ ஏன் இது பண்ண மாட்டேன்றீங்க, அதை தான் சொல்லி கொடுக்குறாரு. இப்போ இவங்க படம் ரிலீஸ் பண்றாங்க, 2 மொழி தான் ரிலீஸ் பண்ணணும்னு சொல்லிட்டு ரெண்டு மொழி வண்டி பண்ண முடியுமா? எல்லா லாங்குவேஜ்ல தானே பண்றாங்க. இதெல்லாம் வந்து அண்ணா சொல்லும் போது எங்களுக்கு கிளீனா தெரியுது இந்த இதுவெல்லாம். இப்போ வேற என் தலைவர் வந்து இது மாதிரி போல்டா பேச மாட்டாரு. நான் இப்போ நியூஸ் சேனல் வச்சா கூட annamalai அவர் பேசினா கூட என்ன வேலை இருந்தாலும் இருந்து அவர் பேசுறதை பார்ப்பேன். ஏன்னா ஒரு தெளிவு இருக்கு, எந்த தெளிவும் அந்த தெளிவு இல்லை. அதே மாதிரி மீடியா ஒரு கேள்வி கேட்டான்னு வச்சுங்களா, ஒரு 2 நிமிஷம் இல்ல ஏன்னா ஒரு பேப்பரை பார்த்து சொல்லுது, யோசிச்சு சொல்லுதுலாம் இல்ல. நீங்க அதுவும் annamalai அண்ணா கிட்ட நீங்க கேளுங்க கேள்வி, அட் டைம்ல ஒரே செகண்ட்ல வரும் அந்த பதில். அது என்ன பதில் இருந்தாலும் எல்லாமே கிளீனா சொல்லுது. இப்போ விஜய் சொல்லியிருந்தாரு அந்த கேள்வி, அப்ப அண்ணா அந்த கேள்வி வந்து மீடியா கேட்டோம்னா அந்த 73 1973 வந்தது காங்கிரஸும் dmk இருந்த இது, அது ஓப்பனா சொன்னது அவரு தான். அதனால அந்த விஷயத்து வண்டி தெளிவா இருக்கு. அதனால எங்களுக்கும் கொஞ்சம் நல்லா இதுதான்.
இதுபோன்ற முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாக மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் Tnnews24 digital பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும்.